டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் டிராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதியதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க நார்மல் ஸ்டரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டாப் அவலர்பாக இருக்குது டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போது டெய் அவரேஜ் தெளிவான ஓன கண்டிஷன் உள்ள டேஸ்தாங்க இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது டேக்ஸும் கரண்ட்ல இருக்கு எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது இந்த பவர் ட்ராக் நானூற்றி முப்பத்தி ஒன்பது இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் மதுரை மாவட்டத்தில் பொதும்பு கிராமம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்குங்க பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிதர் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே